கிருபைக்கும் இரக்கத்துக்கும் வித்தியாசம் உண்டு. கிருபைன்னா நமக்கு எதை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லையோ அதை நமக்கு தருவது கிருபை. இரக்கம் எப்படின்னா நாம எதை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்களோ அதை தடுப்பது இரக்கம். புரியல இல்லையா? எனக்கும் புரியல. எதை பெற்றுக்கொள்ள நம்ம தகுதியானவர்களோ அதை தடுப்பதுக்கு பேரு இரக்கம். நம்ம எதை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்கள்? நம்ம அநேக அடிக்கு பாத்திரர்கள். எதுக்கு? அநேக அடிக்கு. அதை தடுத்து இல்லையா, அதுக்கு பேரு இரக்கம். இரக்கம் தடுத்தது. கிருபை நம்ம எதற்கு தகுதி இல்லாதவர்களோ அதையெல்லாம் நமக்கு தந்து ஜெயத்தோட நடத்துகிறது. கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உயிரை விட பெரியது ஒண்ணு, கிருபை.